தம்பி, இந்த கட்டடம் வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு சதுரம், மேற்பரப்பு வந்து பதினான்கு சதுரத்தில் இருக்கு. இந்த பதினான்கு சதுரத்தில் ஏறத்தாழ நம்ம வந்து ஒரு இருநூத்தி ஐம்பது, அதாவது கால் சதுரத்தில் மட்டும் நம்ம வந்து இந்த தண்ணியை சேமிக்கிறோம். மீதி இருக்கிற பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணியை சேமிக்கிற அளவுக்கு எனக்கு இன்னும் அறிவு இல்லை, அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன் அப்படின்னா நாற்பதாயிரம் லிட்டர் ஒரு மணி நேரம் மழை பெஞ்சதுன்னா நாற்பதாயிரம் லிட்டர் வந்து கீழே போயிடும் வேஸ்டா. அதனால கடந்த முறை நான் எம்எல்ஏ தேர்தலுக்கு போட்டியிடும்போது கூட நான் சொல்லியிருந்தேன், வீட்டுக்கு வீடு மழை நீர் கொடுப்பேன்னு சொல்லிட்டு. அதுக்கு காரணம் என்னன்னா நமக்கு தெளிவாக புரிஞ்சதுனால தான், இந்த ரகசியம் எப்படி அப்படிங்கறத புரிஞ்சதுனால தான். இப்போ இதுலேருந்து சேமிக்கிற தண்ணி வந்து ரெண்டாயிரம் லிட்டர் நம்ம வந்து ஒரு முறை மழை பெஞ்சதுன்னா ரெண்டாயிரம் லிட்டர் நம்ம சேமிக்கிறோம். வாங்கய்யா, ஒரு முறை மழை பெய்யும்போது ரெண்டாயிரம் லிட்டர் சேமிக்கிறோம். இந்த ரெண்டாயிரம் லிட்டர் தண்ணியே வந்து எங்களுக்கு போன ஜூன்ல பிடிச்சி வச்ச தண்ணி இன்னமும் அந்த தண்ணியை நாங்கள் குடிச்சு குடிச்சு குடிக்கிறோம், சமையலுக்கு பயன்படுத்துறோம், தீரவே மாட்டேங்குது. எப்படி அந்த மழைநீர் வந்து நமக்கு அதிகமாக குடிக்க முடியாது? காரணம் என்னன்னா எனர்ஜி அதிகமாக இருக்கும் மழைநீர்ல. நீங்க ஆர்ஓ வாட்டரு, ஒஸ்மாசிஸ் என்னென்னமோ சொல்லுவீங்கல்ல, அந்த தண்ணியெல்லாம் நீங்க குடிச்சீங்கன்னா அதுல உண்மையிலேயே ஒரு உயிரினம் கூட வாழாது. அது எந்த சத்துமே கிடையாது. மழைநீர் வந்து தாய்ப்பாலுக்கு நிகரான ஒரு தண்ணி. அதனால அந்த தண்ணியை நம்ம குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா எனர்ஜி நல்லா இருக்கும். இப்போ பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா காலை உணவு எனக்கு அரை லிட்டர் மழைநீர் மட்டும்தான், அவ்வளோதான் உணவுங்கிறது. இப்போ நான் எங்கே மன்னார்குடி வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன், நான் திருவாரூர் வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன். காலையில் குடிச்ச அரை லிட்டர் தண்ணி தான். இடையில எங்கேயுமே ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்கவே இல்லை. பயணம் ஒரு இரண்டு மணி நேரம் இரண்டரை மணி நேரம் பயணம் பண்ணியிருக்கிறோம். நல்ல வெப்பமாக தான் இருந்துச்சு, எந்த தாகமும் எடுக்கவே இல்லை. இதுவே வந்து நீங்கள் சாதா தண்ணியை நீங்கள் குடிச்சிருந்தீங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா அளவுக்கு அதிகமாக உங்கள் உடம்புல தண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கும், யூரின் வந்துக்கிட்டே இருக்கும், டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும், வேற வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இதில் அப்படி இருக்காது. முறையான கழிவுகள் முறையாக வெளியேறும், மலச்சிக்கல் இருந்தாலும் தீர்ந்துடும், ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தாலும் தீர்ந்துடும், தலைவலி தொடர்ந்து வந்துட்டு இருந்தாலும் தீர்ந்துடும், சைனஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் தீர்ந்துடும், கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு சொல்றோம்ல அதுவும் தீர்ந்துடும். காரணம் என்னன்னா எல்லா மினரல்ஸும் சேர்ந்து இருக்கு. இப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா மழை நீரை நேரடியாக குடிக்கக்கூடாது, அதை குடிச்சோம்னா அது வந்து உண்மையாக அது எனர்ஜியே இல்லை, அறவேக்காடு தண்ணி அப்படின்னு கூட சில பேர் வந்து இயற்கை ஆர்வலர்கள்லாம் சில பேர் சொல்றாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா மழைநீரை அப்படியே எடுத்து நம்ம குடிக்கல. இப்போ மழைநீரை இந்த தொட்டி இருக்கு பாருங்க, இந்த தொட்டியில கீழே வந்து கூழாங்கல் இருக்கு, சரிங்களா? கூழாங்கல் வந்து தண்ணியை வந்து எப்பவுமே சுத்தமா வச்சிருக்கக்கூடிய ஆற்றல் உண்டு அதுக்கு. அடுத்தது வந்து கறி, நம்ம அடுப்பு கறி இருக்கு இல்லையா, அடுப்பு கறி இங்க இருக்குது. அடுக்கு அடுத்த லேயரு மணல், இதுக்குள்ள விழுந்து போகுது. அதாவது பூமிக்குள்ள விழுந்து தான் மழைநீரை பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு இயற்கை ஆர்வலர்களும் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதற்கான தத்துவம் தான் இது. நேரடியாக அந்த தண்ணியை நம்ம பயன்படுத்தாம அதை நம்ம சுத்திகரித்து பயன்படுத்தணும். மழை நீரே சாதா தண்ணி தாங்கிறீங்க, அப்புறம் என்ன சுத்திகரித்து பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, இப்போ இந்த தண்ணி இங்க மேல இருக்கு, இதுல ஏதோ காக்கை எச்சமோ ஏதோ ஒண்ணு இருக்குன்னு வச்சுங்களேன், அதை வந்து தத்துவத்தை அடிப்படையில பாத்தீங்கன்னா மணல் எந்த விதமான கெமிக்கலையும் தனக்குள் வச்சுக்காது.
அதை மாற்றக்கூடிய ஆற்றல் மணலுக்கு உண்டு. அடுத்தது கரி, கார்பன். நம்ம வெறும் ஆக்சிஜனை மட்டும் வச்சுட்டு உயிர் வாழ முடியாது. இப்போ ஐயாலாம் மரங்களின் நண்பர்கள் அமைப்புலாம் ஆக்சிஜன் தொழிற்சாலை ஆக்சிஜன் தொழிற்சாலைன்னு அவர் மரங்கள் வளர்க்கறதை பற்றி சொல்லிட்டு இருக்கிறாரு. மரங்களும் வந்து கார்பன் டை ஆக்சைடு உட்கொண்டு தான் ஆக்சிஜனை வெளியிடும், சரிங்களா? அதனால ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு எல்லாமே மனிதனுக்கு வேணும். அது இருந்தால் மட்டும்தான் மனிதன் உயிர் வாழ முடியும். அதுபோல வந்து அந்த கார்பன்ங்கிறது இந்த கரியில இருக்குது. இப்ப நம்ம பாத்தீங்கன்னா வீடுகளில் பிள்ளைகளுக்கு வயிறு வலி கடுமையா வந்துருச்சுன்னு வச்சுங்க, ஆக்சிஜன் லெவல் அதிகமாக போயிடுச்சுனாலும் குழந்தைங்களுக்கு வயிற்று வலி வந்துடும். அப்ப உடனே என்ன பண்ணுவாங்கன்னா கரியை இழைச்சி அடிவயிற்றுல போட்டு விடுவாங்க. அந்த ஆக்சிஜனை சீரணம் பண்ணிவிடும் கார்பன் டை ஆக்சைடு போய். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் வீட்டில் வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு கறி முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி தொங்க விட்டுருப்போம், ஒரு எலுமிச்சை பழத்தை தொங்க விட்டுருப்பான், ஒரு மிளகாயை தொங்க விட்டுருப்பான். இப்ப மிளகா, அந்த காலத்துல வந்து மிளகு. அதுபோல வந்து இது எல்லாமே அறுசுவையும் கன்வெர்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஆற்றலை இந்த மணல், கூழாங்கல், இந்த கறி இது எல்லாமே பண்ணும். இதுல விழுந்து நம்ம போவோம். இப்போ அதுல இருந்து வேற தூசு துப்பு ஏதாவது வருதுன்னு வச்சுக்கோங்களேன், கீழே அதுக்கு தான் அந்த இதை வச்சிருக்கிறோம். என்ன பண்ணுவோம்னா, இதுல கொஞ்சம் தண்ணி இருக்கு பாருங்க, கொஞ்சம் பெஞ்ச மழையில தண்ணி இருக்கு. இது வரைக்கும் நீங்க வெயில் படாம வச்சுக்கிட்டீங்கன்னா, இந்த டேங்க் வந்து வெயில்ல தான் இருக்கணும். இது வந்து மழைநீர் சுத்திகரிக்கிற டேங்கு. இந்த டேங்க் எங்க உற்பத்தி ஆகுது அப்படின்னா, கப்பல் தயார் பண்றவங்க தான் அதை இது பண்ணி கொடுக்குறாங்க. மோல்டு நம்ம கொடுத்துட்டோம்னா, நம்ம சைஸ் சொல்லிட்டோம்னா அந்த மோல்டு போட்டு நம்ம கொடுத்துருவாங்க. அதை நம்ம வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும். இது முந்நூறு வருஷம் ஆனாலும் ஒன்றாவது வெயிலில் கிடக்கணும். அது இது வேற எங்கேயும் நிழல்ல வைக்கக்கூடாது. எவ்வளோக்கு எவ்வளோ வெயிலில் கிடக்குதோ அந்த அளவுக்கு இது வந்து ஒன்றுமே ஆகாது. ஏறி மிதிச்சாலும் உடஞ்சி போயிடும். மற்ற பிளாஸ்டிக்லாம் உடஞ்சி போயிடும் இல்லையா, இது உடையாது. முந்நூறு வருஷம் கேரண்டி, ஒன்றும் ஆகாது. இதில் விழுகிற தண்ணி உள்ளுக்குள்ளே போய் சரியாகி கீழே இறங்கிரும். அங்கே போய் ஃபில்டர் ஆகிருக்க தண்ணியை நீங்கள் எத்தனை வருஷம் பயன்படுத்தினா பயன்படுத்திக்கலாம். அந்த தண்ணியும் நான் வந்து கீழே போய் என்ன பண்ணுறோம்னா, பானையில் ஊற்றி அதுலேருந்து எடுத்து அதில் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா இயற்கையான சிட்டோசன் அப்படிங்கிறது வந்து பானையில் இருக்குது. அது என்ன பண்ணும்னா கால்சியம், மினரல்ஸ் எல்லாத்தையுமே உற்பத்தி பண்ண ஆற்றல் வந்து ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் அந்த தண்ணி இருக்கணும். அதில் பானையிலேருந்து நம்ம குடிச்சோம்னா அது வந்துடும். அதனால ஃபில்ட்ரேஷனில் பல வகை இருக்குது. அது எல்லாமே இயற்கையான முறையில் நம்ம பண்ணுறோம். தினத்தை முன்னிட்டு மரங்களின் நண்பர்கள் அமைப்பு, அகிலம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் எல்லாம் வந்து இயற்கை இல்லத்துக்கு வந்திருக்கீங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள், நன்றி. இன்னும் இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது.
நன்றிங்க.
அந்த பிரமிடுக்கு பயன்படுத்தின பொருள்கள்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, எல்லாமே குப்பை. இந்த குப்பைன்னு சொல்கிற பொருள் பூரா எங்கள் வீட்டில் நாங்கள் பயன்படுத்திருக்கோம். எத்தனையோ குப்பைகள், அதாவது மரங்கள், பழைய மரத்தை பயன்படுத்துறது. நம்ம என்ன பண்ணுறோம், மரத்தை வெட்டக்கூடாதுங்கிறோம். ஆனால் பழைய டோர் நிறைய இருக்குது. அதுல எல்லாம் பேய் இருக்குமா, பெசாசு இருக்குமான்னு சொல்லி நம்ம நவீன யுகத்துலையும் இன்னமும் வந்து நம்ம பெரிய அறிவாளி மாதிரி டிஜிட்டல் இந்தியாங்கிறோம். ஆனால் பேசுறது முழுக்க பார்த்தீங்கன்னா பேய் பெசாசு தான். நாம தானே பேய், நம்ம தானே பிசாசு.
நம்மளுக்குள்ள சிந்தனை தடுமாற்றம் தான். அதுக்கு என்ன காரணம்னா, அந்த பழைய பொருட்களை பயன்படுத்திட்டோம்னா ஆசிரியர்களுக்கு வேலை குறைஞ்சி போகும். சரிங்களா? பழைய கம்பியை பயன்படுத்திட்டா கம்பி தொழிற்சாலைக்கு போயிடும். நாங்கள் பழைய கம்பி பயன்படுத்தணும். நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிரிச்ச கட்டத்தில் இருந்த கம்பியை கொண்டு வந்து பயன்படுத்திருக்கோம். அது மாதிரி ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மூங்கில் மரம், கல் மூங்கில், அதை பயன்படுத்தி ஃபுல்லாகவே பெல்ட் போட்டிருக்கோம், தூண் அமைச்சிருக்கோம், எல்லாமே பண்ணியிருக்கோம். பக்கத்தில் விளாங்குடியில் ஒரு டீச்சருடைய வீடு முழுக்க முழுக்க மூங்கில பயன்படுத்தி ஒட்டு ஒட்டியிருக்கோம். மகாராஷ்டிராவில் அரசாங்கத்தோட பில்டிங்கு மூன்று அடுக்கு மாடி கட்டடமே வந்து மூங்கிலாலேயே வே முழுக்க முழுக்க தூணுலேருந்து எல்லாமே ஒட்டுலேருந்து எல்லாமே போட்டு கட்டியிருக்கிறாங்க. அப்போ ஏன் இந்தியாவில் அது மாதிரி தான் பண்ணலை அப்படின்னா, இங்கே வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை வந்து அளவுக்கு அதிகம், நூற்றி நாற்பது கோடி பேருக்கு மேலே இருக்கிறோம். இங்கே வர்த்தகம் அதிகமாக பண்ணணும். மக்கள்கிட்ட ஏதாவது ஒன்று சொல்லி அந்த ராடு இந்த ராடு ஃபைவ் ஃபிஃப்டி ராடு ஐநூறு ராடு அப்படி இப்படின்னு ஒன்று ஒன்றா ஒரு தரத்தை சொல்லி அக்னி டிஎம்டி ஏதோ ஒரு பேரை சொல்லிடுவான். சொல்லி அவங்க வந்து அந்த விற்பனையை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காகவே அவங்க வந்து செயல்படுத்துறாங்க தவிர சுற்றுச்சூழல் யாரும் கவனம் கவனிக்கிறதே கிடையாது. அதனால தான் வெப்பம் அடைஞ்சு போகுது. இப்போ நம்ம இதில் வந்து பாருங்க, சுண்ணாம்பு பயன்படுத்தி தான் மேற்கூரை போட்டுருவோம். இதில் காங்கிரீட் போட்டிருந்தாலும் சுண்ணாம்பு மேலே பயன்படுத்தியிருக்கோம். அதனால வந்து அந்த வெப்பம் இல்லை. நீங்கள் வெயிலில் இவ்வளோ வெயிலில் வேறு இந்த கட்டத்தில் நிற்க முடியுமானா நிற்கவே முடியாது. அப்போ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சூழலுக்கு நம்மளால் முடிஞ்சது எந்த அளவுக்கு பாதிப்பு இல்லாமல் கட்டடத்தை கட்ட முடியுமோ அந்த அளவுக்கு கட்டணும்.